சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக துருக்கியுடன் போருக்கான அச்சுறுத்தல், அவசரமாக கூட்டம் நடத்திய Israel, ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஏற்பாடு, நடைபெற்ற அவசர சந்திப்பு, ஈரானின் எண்ணெய் தொழில் மீதான தடைகள் தோல்வியடைந்ததை ஒப்புக்கொள்ளும் இஸ்ரேலிய ஊடகங்கள், தனது சக்தியை அதிகரித்துள்ள ஹமாஸ் அமைப்பு, ஹவுதிகளுக்கு எதிரான உளவுத்துறை முயற்சிகளை வலுப்படுத்த ஆட்சேர்ப்பு செய்யும் Israel, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். துருக்கியுடனான எந்தவொரு சாத்தியமான போருக்கும் அந்நாடு தயாராக இருக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய அரசாங்கத்தின் குழு தெரிவித்துள்ளது. துருக்கி தனது செல்வாக்கை வலுப்படுத்த பிராந்திய பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் நேற்றைய தினம் மாலை துருக்கி தொடர்பான சிறப்பு பாதுகாப்பு கூட்டத்தை கூட்டியுள்ளதாக ஜெருசலேம் போஸ்ட் தெரிவித்துள்ளது. சிரியாவில் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சி மற்றும் ஹயாத் தக்ரிர் அல் ஷாமின் எழுச்சியை தொடர்ந்து இப்பகுதியில் துருக்கியின் செல்வாக்கு அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. இதேவேளை துருக்கிய தாக்குதல்களுக்கு Israel அச்சமடைகிறதோ என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. கூட்டத்தில் வெளியுறவு மந்திரி கிதியோன் சார், தலைமை அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்ஷி ஹலேவி, வெளியுறவு அமைச்சகம் மற்றும் பாதுகாப்பு ஸ்தாபனத்தின் மூத்த அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. பிராந்தியத்தில் துருக்கிய செல்வாக்கு குறித்த கேள்வியை பற்றி விவாதிக்கவும், இப்போது Israel உக்கு துருக்கியின் அச்சுறுத்தல் மட்டத்தில் ஏதேனும் மாற்றம் உள்ளதா என்பதை பகுப்பாய்வு செய்யவும் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நெதன்யாகுவும் வரும் நாட்களில் துருக்கி பற்றிய கூட்டத்தை கூட்டுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று இஸ்ரேலிய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் Israel எதிர் துருக்கி யாருடைய இராணுவம் அதிக சக்தி வாய்ந்தது, போருக்கு பிறகு யார் வெல்வார்கள் என்ற கேள்வி எழலாம். Israel இல் 1,70,000 சுறுசுறுப்பான பணி வீரர்கள் உள்ளனர். துருக்கியில் 3,55,200 வீரர்கள் உள்ளனர். துருக்கியின் 3,78,700 ஒப்பிடும்போது Israel இன் மொத்த இருப்பு படை எண்கள் 4,65,000. Israel இன் பாதுகாப்பு பட்ஜெட் 2024 30.5 பில்லியன் டாலராக இருந்தது. துருக்கியின் பாதுகாப்பு பட்ஜெட் 40 பில்லியன் டாலராக இருந்தது. Israel இடம் 1370 டாங்கிகள் மற்றும் 43,407 கவச வாகனங்கள் உள்ளன. துருக்கியில் 2231 டாங்கிகள் மற்றும் 55,104 கவச வாகனங்கள் உள்ளன. Israel இடம் 650 சுயமாக இயக்கப்படும் பீரங்கி அலகுகள் உள்ளன. துருக்கியில் 1038 உள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் 150 ராக்கெட் லாஞ்சர்களை கொண்டுள்ளது. துருக்கியிடம் 286 உள்ளது. துருக்கியின் 1069 விமானங்களுடன் ஒப்பிடும்போது இஸ்ரேலிய விமானப்படை 612 விமானங்களை இயக்குகிறது. போர் விமானங்களை பொறுத்தவரை இஸ்ரேலிடம் 280, துருக்கியிடம் 205 உள்ளன. இஸ்ரேலிடம் 12 போக்குவரத்து விமானங்களும் துருக்கி 83 விமானங்களையும் கொண்டுள்ளது. இஸ்ரேலிய விமானப்படையிடம் 14 வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் உள்ளன. துருக்கியிடம் 7 உள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை 146இல் 48 தாக்குதல் ஹெலிகாப்டர்களை இயக்குகிறது. துருக்கிய விமானப்படை 502இல் 111 தாக்குதல் ஹெலிகாப்டர்களை கொண்டுள்ளது. இஸ்ரேலிய கடற்படையின் மொத்த கடற்படை பலம் 67. துருக்கிய கடற்படையின் கடற்படை பலம் 186. துருக்கியின் 12உடன் ஒப்பிடும்போது Israel 5 நீர்மூழ்கி கப்பல்களை கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்க மத்திய கட்டளை துணை தளபதி vice admiral Brad Cooper Israel சென்று Israel ராணுவ மேஜர் ஜெனரல் அமீர் பாராமை சந்தித்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் குறித்து இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய செய்தி ஆதாரமான வயநெட்டின் அறிக்கையின்படி donald trump பதவியேற்ற சில நாட்களுக்கு பிறகு ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் ஆயுதப்படைகள் செவ்வாயன்று மத்திய இஸ்பஹான் மாகாணத்தில் உள்ள நடான்ஸ் யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்திற்கு அருகில் ஒரு பெரிய அளவிலான கூட்டு வான் பாதுகாப்பு பயிற்சியை தொடங்கியதாக அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. எக்தேதார் பயிற்சியானது கதம் அல் அன்பியா வான் பாதுகாப்பு தள தளபதி காதர் ரஹிம்சாதேவின் உத்தரவின் பேரில் தொடங்கப்பட்டது. IRGC செய்தி தொடர்பாளர் வாராந்திர பயிற்சிகள் இராணுவ தயார் நிலையை பராமரிக்கவும் மேம்படுத்தவும் சாத்தியமான இராணுவ அச்சுறுத்தல்கள் மற்றும் நாசவேலை செயல்களை எதிர்கொள்வது மற்றும் தேசிய மன உறுதியை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று தெரிவித்துள்ளதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 20க்கு முன் ஈரானியர்கள் அணு ஆயுதத்தை நோக்கி நகர்ந்தால் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்திய கூறுகளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு முன்வைத்ததாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் கடந்த வாரம் அமெரிக்க செய்தி வலைத்தளமான ஆக்சியோஸ் தெரிவித்ததை அடுத்து இந்த பயிற்சி வந்தது. திங்களன்று ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் அதன் அணுசக்தி திட்டம் மற்றும் தடைகளை நீக்குவது பற்றிய கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு கௌரவம் மற்றும் கண்ணியத்தின் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகளுக்கு நாடு தயாராக உள்ளது என்று கூறினார். தெஹ்ரானில் வாராந்திர செய்தியாளர் சந்திப்பில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையில் ஈரான் தனது எண்ணெய் தொழில் மீதான அடக்குமுறை மற்றும் மேற்கத்திய தடைகளை கட்டுப்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளது என்று இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஈரானின் எரிசக்தி துறையில் பொருளாதார தடைகளின் தாக்கத்தை தணிப்பதில் ஈரானின் வெற்றியை ஒப்புக்கொண்டு ஹீப்ரு மொழி ஊடகம் ஒன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. முடங்கும் பொருளாதார தடைகள் இருந்த போதிலும் ஈரான் அதன் கப்பற்படையின் அடிப்படையில் எண்ணெய் தொழில் வளர்ச்சியடைந்ததால் தடைகளை தவிர்ப்பதில் வெற்றி பெற்றது. ஆசிய வாங்குபவர்கள் ஈரானிய பொருளாதாரத்தில் தொடர்ந்து முதலீடு செய்கிறார்கள் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளின் அமைப்பின் தரவுகளின்படி 2023 ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி 53 பில்லியன் டாலராக இருந்தது. மேலும் நாட்டின் கச்சா உற்பத்தி கடந்த ஆண்டு அதன் உச்சத்தை எட்டியது. மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் ஏற்றுமதியாளராக ஈரான் மீண்டும் தனது நிலையை பெற்றுள்ளது என்றும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட donald trump தெஹ்ரான் மீது அழுத்தத்தை அதிகரித்தாலும் தொடர்ந்து எண்ணெய் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் இருப்பதாக ஈரான் ஏற்கனவே கூறியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் லண்டனை தளமாக கொண்ட நியூ அரபு என்ற செய்தி ஊடகத்தின்படி ஹமாஸ் தனது சக்தியை அதிகரித்துள்ளதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் ஒப்புக்கொண்டன. இதற்கிடையில் ஹமாஸ் வடக்கு காசாவில் போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடிந்தது மற்றும் இஸ்ரேலிய வீரர்களை குறிவைக்க வெடிக்காத இஸ்ரேலிய குண்டுகளை பயன்படுத்துகிறது என்று Israel வானொலி அறிவித்தது. இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் சண்டையிடும் அல் ஹசாம் போராளிகள் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்றும் மற்றவர்கள் சமீபத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலிய தளபதிகள் அறிவித்தனர். வடக்கு காசா நடவடிக்கையின் கடுமையான செலவுகள் காரணமாக இஸ்ரேலிய ராணுவம் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசாவை இடிபாடுகளாக குறைத்த போதிலும் பொதுமக்களுக்கு எதிராக ஏராளமான போர் குற்றங்கள் இழைக்கப்பட்ட போதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் எதிர்ப்பு போராளிகளை அழிக்க தவறிவிட்டன. காசாவில் இறந்தவர்களின் உண்மையான எண்ணிக்கையை இஸ்ரேலிய ஆட்சி மறைப்பதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். இறுதியாக IDFஇன் புலனாய்வு இயக்குநரகம் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தனது நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக ஏமன் அரபு மொழியில் சரளமாக பேசக்கூடிய டசின் கணக்கான ஏமன் இஸ்ரேலிய யூதர்களை நியமித்துள்ளது என்று கான் செய்தி தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி அவர்கள் உளவுத்துறை சேகரிப்பில் IDFக்கு உதவுவார்கள் மற்றும் ஏமனின் மொழி மற்றும் கலாச்சாரம் பற்றிய முக்கியமான நுண்ணறிவுகளை வழங்குவார்கள். இராணுவ உளவுத்துறை முயற்சிகளை வலுப்படுத்துவதில் அவர்களின் பங்கை வலியுறுத்துகிறது. இந்த வளர்ச்சி ஹவுதி ஏவுகணை திறன்களை எதிர்ப்பதற்கான பரந்த அமெரிக்க இஸ்ரேலிய மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகும். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் பதவிக்காலம் முடிவதற்குள் ஏமனின் ஹவுதிகள் மீதான தாக்குதல்களை அதிகரிக்க அமெரிக்கா உத்தேசித்துள்ளதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தெரிவித்துள்ளதாக கான் 11 தெரிவித்துள்ளது. ஏமன் மீதான விரிவாக்கப்பட்ட அமெரிக்க தாக்குதல்களின் ஒரு பகுதியாகவும் Israel மீதான ஹவுதிகளின் அதிகரித்த தாக்குதல்களுக்கு மத்தியில் அமெரிக்கர்கள் அதிக ஏவுகணை தொடர்பான இலக்குகளை தாக்குவார்கள் என்று கான் மேலும் கூறியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.